Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். இங்கிலாந்திலே ஒரு அறிஞர் இருந்தார். அவருடைய பெயர் ஜி கே செஸ்டன். உடல் பருமனானவர். உடற்பயிற்சி அதிகமாக செய்யாததால் உடல் பருமனாக இருந்திருக்கிறார். ஆனால் நமக்கு தெரிந்த அறிஞர் பெர்னாட் ஷா இருக்கிறாரே, அவர் மிகவும் ஒல்லியானவர். நடைப்பயிற்சி போன்ற உடற்பயிற்சிகளை எல்லாம் செய்து அவருடைய உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருப்பவர். ஒரு முறை இந்த குண்டாக இருந்த ஜி கே செஸ்டன் இருக்கிறாரே, அவர் ஒல்லியான பெர்னாட் ஷாவை பார்த்து சொன்னாராம், உன்னை யாராவது பார்த்தால் இங்கிலாந்திலே பஞ்சம் வந்து விட்டது என்று எண்ணிக்கொள்வார்கள் என்று சொன்னாராம். உடனே பெர்னாட் ஷா ஜி கே செஸ்டனை பார்த்து சொன்னாராம், உன்னை பார்த்தால் பஞ்சம் வந்ததற்கான காரணத்தையும் தெரிந்து கொள்வார்கள் என்று. ஒரு முறை முல்லாவை பார்ப்பதற்காக வெளியூரில் இருந்து ஒருவர் வந்திருக்கிறார். முல்லா, உங்கள் வயது என்ன என்று முல்லாவை பார்த்து அவர் கேட்டாராம். முல்லாவும் எனக்கு நாற்பது வயது என்று சொன்னாராம். அவர் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்து, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்புதானே உங்களை அரண்மனையிலே பார்த்த பொழுது உங்கள் வயது நாற்பது என்று சொன்னீர்கள். இப்பொழுது முல்லா சிரித்து கொண்டே சொன்னாராம், இப்பொழுதாவது புரிந்து கொண்டீர்களா, இந்த முல்லா எப்பொழுதுமே சொன்ன சொல் மாறாதவன் என்று. கற்றறிந்த ஞானி ஒருவர் இருந்தார். தன்னை சந்திப்பவர்களிடமெல்லாம் ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டு மடக்குவது அவருடைய வேலையாக இருந்திருக்கிறது. அவர் ஒரு ஊருக்கு சென்றார். பொதுமக்கள் அவரை காண்பதற்காக திரண்டு வந்திருக்கிறார்கள். அந்த பொதுமக்கள் முன்னிலையிலே ஒரு மெழுகுவர்த்தியை அவர் ஏற்றினார். மெழுகுவர்த்தியிலிருந்து வருகிற அந்த ஒளியை வைத்து, இந்த ஒளி எங்கிருந்து வந்தது தெரியுமா என்று பொதுமக்களை பார்த்து கேட்டார். அனைவரும் பதில் தெரியாமல் நின்று கொண்டிருந்திருக்கிறார்கள். ஒரு சிறுவன் மட்டும் அந்த மெழுகுவர்த்தியினுடைய அருகில் வந்திருக்கிறான். எரிந்து கொண்டிருந்த அந்த மெழுகுவர்த்தியை ஊதி அணைத்து விட்டான். அந்த அறிஞரை பார்த்து சிறுவன் இப்பொழுது ஒரு கேள்வி கேட்டானாம், இப்பொழுது அந்த ஒளி எங்கே சென்றது என்பதை நீங்கள் முதலில் தெரிவியுங்கள், பிறகு நான் அது எங்கிருந்து வந்தது என்பதை நான் சொல்லுகிறேன் என்று சிறுவன் சொல்ல, சிறுவனுடைய அந்த செயலாலும் கேள்விகளாலும் அந்த ஞானி தடுமாறி போனாராம். இந்த ஞானம் இருக்கிறதே, அது எவருக்குள் எப்படி இருக்கும் என்று யாருக்கும் தெரியாதுதானே. இந்த மெழுகுவர்த்தி என்றவுடன் மெழுகுவர்த்தியோடு தொடர்புடைய ஒரு ஜென் கதை நினைவிற்கு வருகிறது. ஒரு மடாலயத்திலே நான்கு துறவிகள் மௌன விரதம் இருந்திருக்கிறார்கள். மௌன விரதத்திலே யாரும் பேசக்கூடாது, மௌனத்திலேயே நிலைத்திருக்க வேண்டும் என்கிற நிபந்தனையுடன் தான் அந்த மௌன விரதம் தொடங்கி இருக்கிறது. நால்வருக்கும் நடுவில் ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கப்பட்டிருந்திருக்கிறது.
அங்கே கனத்த அமைதி நிலவி இருக்கிறது. எரிந்து கொண்டிருந்த மெழுகுவர்த்தி கரைந்தும் கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் உருகிய மெழுகுவர்த்தி அணையும் நிலையில் படபெடுத்துக் கொண்டிருந்ததாம். அப்பொழுது ஒரு துறவியினுடைய மௌனம் உடைந்து மெழுகுவர்த்தி அணையப் போகிறது என்றிருக்கிறார். மற்றொரு துறவி, நாம் பேசக்கூடாது என்பதை மறந்து விட்டீர்களா என்றிருக்கிறார். பேசக்கூடாது என்று சொன்னதால் நீங்களும் பேசிவிட்டீர்களே என்று சொல்லியிருக்கிறார் மூன்றாவது துறவி. மூவரும் பேசிவிட்டீர்கள், நான் மட்டும்தான் அமைதியாக இருக்கிறேன் என்றாராம் நான்காவது துறவி. பார்த்தீர்களா, முதலில் மௌன விரதத்தினுடைய நோக்கம் உடைந்தது. அதிலும் அதற்கு ஒருவரை ஒருவர் குற்றம் வேறு சாட்டிக் கொண்டார்கள். எனவேதான் இனிமேல் நானும் என் பேச்சை நிறுத்திவிட்டு மௌனமாக இருக்கப் போகிறேன். நீங்களும் மௌனமாக இருக்க வேண்டும். எங்கே ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வையுங்கள் பார்ப்போம் என சொல்லி இந்த அளவிலே சிந்தையை கவர்ந்த செய்திகளை அசை போட்டுவிட்டு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.
என் மனதில் தேன் பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.